பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியை வீழ்த்தியுள்ள தொழிலாளர் கட்சி 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை தன்வசமாக்கி இருக்கிறது. தொழிலாளர் கட்சி தலைவரான 61 வயது கியர் ஸ்டார்மர் பிரிட்டனின் புதிய பிரதமராகிறார். 650 இடங்களை கொண்ட பிரிட்டன் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் எனப்படும் நாடாளுமன்ற அவைக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு இரவு 10 மணிக்கு நிறைவடைந்த நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகள் உடனடியாக எண்ணப்பட்டன. இதில் தொடக்க முதலே தொழிலாளர் கட்சியின் வேட்பாளர்கள் பெரும்பான்மையான இடங்களில் முன்னிலை வகித்தனர். பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் பெற 326 இடங்கள் தேவை என்ற நிலையில் கியர் தலைமையிலான தொழிலாளர் கட்சி 410க்கும் மேற்பட்ட இடங்களை தன்வசமாக்கி சாதனை வெற்றியை பதிவு செய்துள்ளது. பல்வேறு இடங்களில் தொழிலாளர் கட்சி முன்னிலை வகிக்கும் நிலையில் 415க்கும் மேற்பட்ட இடங்களை அக்கட்சி கைப்பற்றும் என்று தெரிகிறது. இந்த மாபெரும் வெற்றி 1997 பிரிட்டன் தேர்தலில் டோனி பிளேயர் பெற்ற வெற்றியை போன்றது என்று அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள். இதனிடையே லண்டனில் தனது ஆதரவாளர்களிடையே பேசிய தொழிலாளர் கட்சியின் தலைவர் கியர் ஸ்டார்மர் மக்கள் தீர்ப்பால் பிரிட்டனில் பெரும் மாற்றம் தொடங்கியிருப்பதாக கூறினார். பிரிட்டன் தேர்தல் வரலாற்றில் மோசமான ஒரு தோல்வியை ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி சந்தித்திருக்கிறது. கடந்த தேர்தலில் 364 இடங்கள் கிடைத்த நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தற்போது வரை 119 இடங்களே கிடைத்துள்ளன. எட் டேவி தலைமையிலான லிபரல் டெமோக்ராட் கட்சி 71 இடங்களில் வென்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஸ்காட்டிஷ் தேசிய கட்சி, SF, reform UK உள்ளிட்ட கட்சிகள் ஒற்றை இலக்கங்களில் வெற்றியை பதிவு செய்துள்ளன. ஒரு சில தொகுதிகள் சுயேட்சைகள் வசமாகி இருக்கின்றன. 14 ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி பிரிட்டனில் ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் அக்கட்சியின் தலைவர் கியர் ஸ்டார்மர் பிரிட்டனின் புதிய பிரதமராகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.